இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இந்த மாதிரி தான் முக்கால் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாகவும் இருக்கும்.
இந்த ஹேர் டையை நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், சூப்பராக ரிசல்ட் தரும். முதுநரை, இளநரை, எந்த நரை இருக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணலாம்.
மிக்ஸ் பண்ணி
அது மட்டும் இல்லைங்க, இளநரைகள் உள்ளவங்க இந்த ஹேர் டையை வந்து ப்ராப்பராக நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே வராது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். அங்கங்கே வெள்ளை முடியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் முடி வந்து டோட்டலாக நல்லா சேஞ்ச் ஆயிரும். வளர்கிற முடி கூட நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு சூப்பரான டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இரும்பு கடாய் தான் வச்சுக்கணும்ல, இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும், ஆனில் வச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு துண்டு பட்டையும் பத்து கிராம்பு இதை தான் சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொடி இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் பொடி சேர்த்துக்கலாம். பொடி இல்லைன்னா இந்த மாதிரி முழுசாவே நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நல்லா கருகருன்னு நம்ம முடிய வச்சுக்கிற கருவேப்பிலை தாங்க வச்சு சேர்க்க போகிறோம். இதில் ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையை நம்ம இதில் உருவி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலை தாங்க சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி அஞ்சு வெற்றிலை எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்ன வெற்றிலையாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு வெற்றிலை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிட்டு இதை வந்து காம்புகள்லாம் இந்த மாதிரி கிள்ளிடலாம். கிள்ளிட்டு வெறும் வெற்றிலையை மட்டுமே இதில் நம்ம இந்த மாதிரி பிச்சு பிச்சு உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. முழுசா போட வேண்டாம். வெத்தலை இதில் சேர்த்துனா சேர்த்த உடனே நல்ல ஒரு வாசம் வருது. வெத்தலை, கிராம்பு, பட்டையெல்லாம் சேர்ந்து கொதிக்கும் போது நல்ல ஒரு அருமையான வாசம் வருது. இதில் வந்து இந்த மாதிரி பாக்கு வந்து நம்ம வெத்தலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால பாக்கு வந்து ஒரு ரெண்டு துண்டு பாக்கு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதை முடிஞ்சா நல்லா இடிச்சு கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா முழுசா கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் கொட்டை பாக்கு தான் ரெண்டு துண்டு சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் இதில் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. கடைசியாக இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னா, நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு டீ தூள் தான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க தாராளமாக. சூப்பரான ஒரு கலர் வருங்க நமக்கு. ஏன்னா வெத்தலை பாக்கெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால ஒரு அருமையான கலர் வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ நல்லா கொதிச்சு பாருங்க, சுண்டி ஓரளவுக்கு வந்துருச்சு. நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். அநேகமாக இது முக்கால் டம்ளர் அளவுக்கு நமக்கு வந்திருக்கும். பாருங்க எந்த மாதிரி கலர்ல இருக்கு அப்படின்ட்டு நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர்ல இருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த டிகாஷனை நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த சக்கையெல்லாம் நமக்கு தேவையில்லை. பாருங்க எந்த மாதிரி கலர்ல இருக்கு டிகாஷன் பாருங்க. நம்ம சேர்த்துருக்க இன்கிரீடியன்ஸ்லாம் அந்த மாதிரி, அதனால இந்த அளவுக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ நாம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பா நீங்க இதை வந்து இரும்பு கடாயில தான் ரெடி பண்ணணும். வேற எதில் ரெடி பண்ணாலும் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. கண்டிப்பா இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இல்லாதவங்க வேற ஏதாவது தோசைக்கல் இந்த மாதிரி கூட நீங்க பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேத்துக்கு சரியான ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்றீங்க. ஒண்ணு வந்து நம்ம வாங்குற பொடிகள்ல ஏதாவது தவறுகள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அளவுகள் வந்து கூட குறைச்சி இருந்தாலும் நமக்கு ரிசல்ட் வந்து சுத்தமா கிடைக்காது. இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்ல பொடிகளா பார்த்து வாங்கிக்கணும். அப்ப நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து நம்ம இதை சேர்க்க போறது என்னன்னா மருதாணி பொடி தான். மருதாணி பொடி வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இதில் சேர்க்க போறது என்னன்னா இண்டிகோ பவுடர், அதாவது அவரி பொடி தான் சேர்க்க போறோம். இந்த அவரி பொடி வந்து நம்ம மருதாணி பொடியோட அதிகமாக தான் நம்ம சேர்க்கணும். அப்பதான் நமக்கு வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்திருக்கோம். மூணு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு. இதை விட இது வந்து அதிகமாக தான் நீங்க எடுத்துக்கணும். அப்பதான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நம்ம அவரி பொடி சேர்க்கறதுனால இதுல வந்து நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்க்கணும். அது என்னன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா இதை வந்து நீங்க சேர்த்தாகணும். சேர்த்தாதான் நல்லா வந்து டை எல்லாம் ரிலீஸ் ஆகும். அப்பதான் நமக்கு ஹேர்ல அப்ளை பண்றதுக்கு நல்லாவும் இருக்கும், நல்லா ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கட்டிகள் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வெது வெதுன்னு இருக்கும் போது நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடி நல்லா கருகருனே இருக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை இதை வந்து அப்ளை பண்ணுங்க, அல்லது ஒரு முறை அப்ளை பண்ணால் கூட போதும். உங்களால் டைம் கிடைச்சா ரெண்டு டைம் அப்ளை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும். உங்களுக்கு மாதத்துக்கு நாலு டைம் அப்ளை பண்ணிட்டே வந்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் முடி சீக்கிரமாகவே நிரந்தரமாக நல்ல கருகருன்னு மாறிடுங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்துருச்சு. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம அயன் கடாய் கடாயில் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணால் தான் அயன் வந்து இதில் நல்லா இறங்கி நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க. இதை வந்து நம்ம இப்போ அப்ளை பண்ண போகிறதில்ல. இதை வந்து ஓவர் நைட்டு வைக்கணுன்ற அவசியமும் இல்லை, வச்சாலும் ஒரு தப்பும் இல்லை. இதை வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் மட்டும் இப்படியே வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமேட்டு தான் எடுத்து அப்ளை பண்ண போகிறோம். நீங்கள் கேட்கலாம், அவுரி பொடி ஆட் பண்ணால் உடனே அப்ளை பண்ணணுமே அப்படின்ட்டு. அதனால தான் நம்ம ஓவர் நைட் வைக்காம இதை வந்து ஒரு மூணு மணி நேரம் மட்டும் நம்ம வச்சுட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் இதனுடைய அயனோட கண்டென்ட் நல்லா இறங்கி நல்ல ஒரு கருமை நிறம் நமக்கு கிடைக்கும். சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நம்ம ஹேர் வந்து ஒயிட் ஹேர்லாம் சீக்கிரம் நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிலையும் இருக்குது. இதை ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் கூட காற்று வந்து உள்ளே போகக்கூடாது. அப்போ தான் நமக்கு நல்லா டை ரிலீஸ் ஆகி நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இப்போ மூடி வச்சாச்சு. ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஹேர் டை எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. கொஞ்சமாக தொட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எப்படி வந்திருக்கு பாருங்க கலர், நல்லா ஒரு டார்க் கலருக்கு வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இனிமேல் வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதில் வந்து ஒரு எக்கை வந்து உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் கூட நான் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் முழு எக்கு பிடிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா தாராளமாக முழு எக்கையும் உடச்சி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து யோக்கு வந்து ஒரு ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒயிட்டை மட்டும் இதில் ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ஹேர் டையை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஹேர் டை வந்து என்னோடய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ இந்த ஹேர் டையை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஹேர் டை வந்து என்னோடய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கோம்பு வச்சு நல்லா கோதிக்கோங்க. கோதிட்டு நல்லா சிக்கெல்லாம் எடுத்துக்கலாம். சிக்கு எடுத்துகிட்டு என் முடியல எவ்வளோ ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்றத பாருங்கள். நல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். உள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஏன்னா நான் அந்த ஹேர் டைலாம் அப்ளை பண்ணுறதுனால சேஞ்ச் ஆகிருக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே நரமுடி இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் எவ்வளோ நரைச்சிருக்குட்டு, உள்ளெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இந்த ஹேர் டை தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது கையில் எடுக்கிறதுக்கே. இந்த மாதிரி உச்சியிலேருந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஓரங்கள்லாம் நிறைய நரைமுடிகள் எனக்கு இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. முன்பகுதியில் நல்லாவே அப்ளை பண்ணிக்கணும், ஏன்னா ஒட்டவே ஒட்டாது. அதனால் நான் கொஞ்சம் டீப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டு தடவை வாரத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடி டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். வாரத்துக்கு டூ டைம்ஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அப்புறம் மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணாலே போதும், நல்லா முடி வந்து சேஞ்ச் ஆயிரும். இதை வந்து இளநரைகள் இருக்கிறவங்க தான் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நரைமுடி வராமல் ஒன்று ரெண்டு அங்கங்கே வருது பார்த்தீங்களா, அவங்க கூட இந்த ஹேர் டை வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஆரம்பத்திலேயே நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடிக்கு நல்ல ஒரு கண்டிஷனர் மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஹேர் ஃபால்லாம் குறையும். நிறைய வகையில் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால இதை வந்து நரைமுடிகள் உள்ளவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது.
கொஞ்சமாக நரைமுடி இருக்கிறவங்க இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நரைமுடிகள் எல்லாமே மறைஞ்சு போயிடும். உங்களுக்கு அப்புறமேட்டு நிறைய வராது. அந்த அளவுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஒன்று ரெண்டு முடி கூட நல்லா ஒரு டார்க் கலருக்கு சேஞ்ச் ஆயிரும். சேஞ்ச் ஆகிட்டா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. உங்களுக்கு நிறைய முடி இருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா மாற்றி கொடுத்துரும். இப்போ நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து அப்படின்னு நம்ம விட்டுருவோம். விட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணாலே போதும். உங்கள் முடி நல்லா ஒரு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ண மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நல்லா நீட்டாக வாஷ் ஆகிடும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. கை பாருங்கள், எந்த அளவுக்கு கையில் பிடிச்சிருக்கு பாருங்கள். நல்லா பிடிச்சிருக்கு கையில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you, see, bye.